வணக்கம் மக்களே, இங்கிலாந்தை கதி கலங்க வச்சிருக்காரு நம்ம பண்ட். அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணியோட துணை கேப்டன் rishabh pant 146 பந்துகள்ல சதம் அடிச்சு சாதனை படைச்சிருக்காரு. இதன் மூலமா சர்வதேச டெஸ்ட் cricket ல அதிக சதம் அடிச்ச இந்திய விக்கெட் கீப்பர் dhoni யோட சாதனையை அவர் முறியடிச்சிருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில பென் ஸ்டோக்ஸால இந்திய அணி பேட்டிங் செஞ்சாங்க. அப்போ 221 ரன்களுக்கு 3 விக்கெட்களை இழந்து இந்திய அணி விளையாடிய போது களத்துக்குள்ள வந்தாரு பண்ட். கேப்டனும் துணை கேப்டனும் இணைஞ்சு இங்கிலாந்து பந்து வீச்ச அபாரமா எதிர்கொண்டு ரன்கள் சேர்த்தாங்க. ஒரே அடியா அதிரடி காட்டாம பொறுப்போட விளையாடி அடிக்க வேண்டிய பந்துகளை அடிச்சு விட வேண்டிய பந்துகளை விட்டு ரன் சேர்த்தாரு rishabh pant. இதன் காரணமா rishabh பண்ட்டை ஆட்டமிழக்க வைக்க முடியாம இங்கிலாந்து அணி வீரர்கள் தடுமாறினாங்க. இந்த நிலையில பண்ட் 65 ரன்கள் எடுத்திருந்த போது ரெண்டாவது நாள் ஆட்டத்தை இந்திய அணி தொடங்கினாங்க. இதுலயும் ரசிகர்களுடைய கண்கள் மற்றும் இங்கிலாந்து வீரர்களுடைய கவனம் எல்லாமே பண்ட் மேலதான் இருந்துச்சு. தொடர்ந்து அதிரடி காட்டிய பண்ட் 99 ரன்கள் எடுத்திருந்தாரு. அப்போ ரசிகர்கள் நினைச்ச மாதிரியே சிக்ஸ் அடிச்சு தன்னுடைய சதத்தை பூர்த்தி செஞ்சாரு பண்ட். சதம் அடிச்ச உடனே வழக்கம் போல குட்டிக்கர்ணம் அடிச்சு தன்னுடைய சதத்தை அவர் கொண்டாடினாரு. இதன் மூலமா சர்வதேச டெஸ்ட் cricket ல அதிக சதம் அடிச்ச இந்திய விக்கெட் கீப்பர் dhoni யோட சாதனையை அவர் முறியடிச்சிருக்காரு. dhoni 6 சதம் அடிச்சிருந்த நிலையில பண்ட் தற்போது 7 சதம் அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்கிலாந்துக்கு எதிராக பண்ட் 4 சதம் அடிச்சிருக்காரு. சர்வதேச டெஸ்ட் cricket ல பண்ட் 3 சதம் இங்கிலாந்து மண்ணிலையும் 2 சதம் இந்திய மண்ணிலையும் அடிச்சிருக்காரு. ஆஸ்திரேலிய மண்ணில 1 சதமும் தென்னாப்பிரிக்க மண்ணில 1 சதமும் அடிச்சிருக்காரு. இதன் மூலமா பெரிய வீரர்களே அந்நிய மண்ணில டெஸ்ட் cricket ல தடுமாறுற நிலையில கடினமான ஆடுகளங்கள்ல 5 சதங்கள் அடிச்சு அசத்திருக்காரு rishabh pant. இன்னொரு முனையில 180 ரன்கள் கடப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில கில் 142 ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. முன்னதா பாத்தீங்கன்னா 221க்கு 3 விக்கெட் அப்படின்ற சூழ்நிலையில இந்தியா விளையாடிட்டு இருக்கும் போது England captain Ben Stokes bowling பண்ணிருப்பாரு rishabh பண்ட்டுக்கு. அவருடைய ஒரு பந்தை எதிர்கொண்ட rishabh pant அதிரடியா இறங்கி போய் பென் ஸ்டோக்ஸோட தலைக்கு மேல ராக்கெட் வேகத்துல பவுண்டரிய பறக்க விட்டுருப்பாரு. தம்மோட தலைக்கு மேல நேரா பறந்து வந்த பந்தை பென் ஸ்டோக்ஸால தொடக்கூட முடியல. அந்த நேரத்துல இது என்ன மாதிரியான ஷாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கலாய்க்கிற மாதிரி சிரிச்சிருப்பாரு பென் ஸ்டோக்ஸ். தொடர்ந்து நடைபெற்ற போட்டியில மாலை நேரத்துல இங்கிலாந்து ரெண்டாவது புதிய பந்தை எடுத்தாங்க. பொதுவா புதிய பந்து ஸ்விங் ஆகி சவால் கொடுக்கும் அப்படின்றதுனால அதை இந்திய பேட்ஸ்மேன்கள் சமாளிச்சுட்டு அந்த நாளை முடிப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா கிறிஸ் வோக்ஸ் வீசிய நாளோட இறுதி ஓவரோட முதல் பந்தை அதிரடியா எதிர்கொண்ட rishabh pant deep square leg பகுதியில முரட்டுத்தனமான ஒரு சிக்ஸரை பறக்க விட்டாரு. அதை பார்த்த பென் ஸ்டோக்ஸும் சரி வோக்ஸும் சரி ரெண்டு பேருமே என்ன பண்றது அப்படின்னு தெரியாம தலையில கை வச்சு நின்று இருந்திருப்பாங்க. அந்த வகையில முதல் நாள சிறப்பா rishabh pant முடிச்சிருந்தாரு. இப்போ இங்கிலாந்து பவுலர்களுக்கு தண்ணி காமிச்சு 178 பந்துகளை எதிர்கொண்ட rishabh pant 134 ரன்கள் அடிச்சு ஆட்டமிழந்திருக்காரு. 12 4 6 6ன்னு விளாசி தள்ளிருக்காரு. பண்ட கலாச்ச ஸ்டோக்ஸ்க்கு இது ஒரு தரமான பதிலடி அப்படின்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.